மேஜர் கிரிக்கெட் லீக்ல டிஎஸ்கே முதல் முறையாக தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அதில் நிறைய பிளேயர் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. சிஎஸ்கேக்கு வரதுக்கான வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் இருக்கு? அது மட்டும் இல்லாமல் கோலியை அவமானப்படுத்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் சாய் சுதர்சனோட இடம் வந்து தப்பான இடம், அவருக்கு பதிலாக இவரை நீங்கள் வந்து எடுத்திருக்கலாம் ஸ்குவாடில் அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தென்னாப்பிரிக்கா அணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து டபிள்யூடிசி ஃபைனலில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அடுத்ததான் வந்து இதுக்கு ஜிம்பாப்வேக்கு பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ள இருக்காங்க. தெம்பா பவுமா பார்த்தீங்கன்னா அவர் தான் கேப்டன்சி அடுத்தடுத்து தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பார்த்தீங்கன்னா கேப்டன்சிலேருந்து அவர் விலகி இருக்காரு. கேசவ் மகாராஜ் பார்த்தீங்கன்னா கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வேக்கு எதிராக பார்த்தீங்கன்னா போக இருக்காரு. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் காயம் காரணமாக விலகி இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபைனல்லையும் பார்க்கும்போது அவ்வளோ நொண்டி நொண்டி நடந்துட்டு இருப்பார், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாரு. ஒரு ரெஸ்ட் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஓய்வு எடுத்திருக்காரு. சரி, மற்ற கிரிக்கெட் அப்டேட் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஜர் கிரிக்கெட் லீக் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராகவே போயிட்டு இருக்கு. ஃபின் ஆலனா இருக்கட்டும், டேரி மிட்சலா இருக்கட்டும், நிறைய பேர் கொளுத்திட்டு இருக்காங்க. ஃபாப் டூப்ளஸஸ்க்கெல்லாம் வயசே ஆகாது போல இருக்கு. நாற்பது பிளஸ் வயசாகுது மனுஷனுக்கு, நூறு போட்டுக்கிட்டு இருக்காப்புல. நேற்று வந்து சிஎஸ்கே அவர் டிஎஸ்கே அவர் தான் என் கேப்டனா இருக்காரு, நூறு போட்டுட்டு இருக்காப்புல. நூத்தி தொண்ணூத்தெட்டு ரன்கள் அடிச்சிட்டாங்க, கொளுத்தி எடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது எப்படி தோத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இவங்கன்னா அங்க அவங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபின் ஆலனா இருக்கட்டும், அவங்க கேப்டன் வந்து மேத்யூ ஷார்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா போட்டு சோழியை முடிச்சு விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நூறு ஓவரை தான் போட்டு கிளி கிளி கிழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நூறா இங்கேவா உன்னை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஃபிஃப்டி போட வச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். டேரி மிட்சல் வந்து ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்போதுமே கொடுக்குறாரு. நேற்று ஒரு பத்து பால்ல பத்து அடிச்சாலுமே கூட பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட்டுகளுமே எடுத்துறாரு அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே வந்தாங்க. என்னப்பா கோப்பை டிஎஸ்கேக்கு தானா அப்படின்ற மாதிரி ஒரு வின்பாலாம் கிளம்பிட்டு இருந்துச்சு. இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அடி அடிச்சு பார்த்தீங்கன்னா நேற்று தோல்வியை வந்து இன்னைக்கு அதாவது தோல்வியை வந்து தழுவி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுல இருந்து நம்ம நிறைய பிளேயர்ஸ் வந்து உற்று நோக்கணும் அப்படின்னே சொல்லலாம். டெவன் கான்வே ஒரு சில மேட்ச் நல்லா ஆடுறாரு, ஒரு சில மேட்ச் வந்து குயிக்கான ஸ்டார்ட் கொடுத்து டப்புன்னு வந்து அவுட் ஆயிடுறாரு. இருந்தாலுமே டேரி மிட்சல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. ஒரு மேட்ச் சில மேட்ச் நல்லா ஆடுறாரு, விக்கெட்டுகளையும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே எடுத்துறாரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஃபாப்பை வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி வெளியில விடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு கோடி பக்கம் எடுத்தாங்க. அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இருந்தாலுமே வந்து சிஎஸ்கே வந்து இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வந்து மறுவாழ்வு கொடுக்கறதுலாம் சிஎஸ்கேக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் சென்னை அணிக்கு. அதனால ஃபாப்பையும் வந்து சரி பேக் எண்டுக்கு வச்சுக்கோங்க, பழைய நம்ம ஓஜி பிளேயர் தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் டேரி மிட்சல் நல்லாவே பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சிஎஸ்கே பொறுத்தவரை அந்த கிளைமேக்ஸ்ல வந்து முடிச்சு கொடுக்கறதுக்கு வந்து இப்போ ஜேமி ஓவர்டன் ட்ரை பண்ணாங்க, என் ஜடேஜா வச்சுட்டு திரும்பி முன்னாடி கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி நிறைய பேரை பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, செட்டே ஆகலை. என்னைய பொறுத்த வரைக்கும் டேரி மிட்சல் அந்த இடத்த வந்து சூப்பராகவே பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் ஃபின் ஆலன் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்றாரு இந்த சீசன் வந்து அவங்க டீமுக்காக. அதனால வந்து கண்டிப்பாக சிஏ டிஎஸ்கேல இல்லை, அதர் டீம்ல தான் இருக்காரு. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ப முப்பத்தஞ்சு பால்ல நூறு அடிக்கிறாரு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கனால கண்டிப்பாக அவர் வந்து மினி ஆக்சன் நீ பேர் கொடு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இருந்தாலும் பேட்டிங் என்னை பொறுத்த வரைக்கும் டெப்த் ஆல்ரெடி ஆயிருச்சு சஞ்சு வர்றதுனால. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் ஒரு பவுலர் இருந்துச்சு அப்படின்னா சிஎஸ்கேக்கு இன்னும் ஒரு பலமாகவே இருக்கும். அதனால வந்து இந்த ரச்சின், டெவன் கான்வே இவங்களெல்லாம் வந்து அங்கே அங்கே பிச்சு கண்டிஷன் வேற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே ஒரு ஆல்ரவுண்டர் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கேக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்க டீம்லேருந்து தான் ஆடுறாரு, அதே ஓனர் தான். அதனால வந்து டேரில் மிட்செல் வந்து கண்டிப்பாக ஆல்ரெடி சிஎஸ்கேக்கு ஆனவர் தான். அவர் ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற டாக்ஸ் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு கோலி, ரோஹிட்டு இவங்க இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா டெஸ்டிலே இல்லை. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ரசிகர்கள்லாம் இல்லாது பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை சஞ்சய் மஞ்சு வந்து சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு, போகிற போக்கில் யாராச்சும் ஒம்புழுத்து விட்டு போயிடுறது, ஏதாச்சும் ஒரு சேட்டைகளை வந்து செஞ்சிருவாரு. நேற்று பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் வந்து செம்மையாக ஸ்டார்ட் கொடுத்தாரு. அவரும் நம்ம ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து அவர் பார்த்தீங்கன்னா ஆஃப் சைடு பால் போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தொடவே இல்லை, கேட்ச் கிச்சு போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டீசெண்டாக சூப்பராகவே விளையாண்டுட்டு இருந்தார். இவர் சும்மா இருக்காம இவர் பாருங்க ஒரு பாலை கூட டச் பண்ணாம அழகா விளையாண்டுட்டு இருக்காரு. ஆனா நம்ம முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஒருத்தர் இருக்காரு, இந்த இதெல்லாம் கேட்ச் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போற போக்குல வந்து கோலியை வந்து ஒம்பளுத்து விட்டு போயிருக்காரு. கோலி ஃபேன்ஸ் சும்மா விடுவாங்க, எல்லாம் அவரை போட்டு அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி அவங்க ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டாங்க. ஆல்ரெடி எங்களுக்கு கவலையில் நாங்கள் வந்து மேட்ச் பார்த்துட்டு இருக்கோம், இருந்தாலும் இவங்க நல்லா விளையாடுறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம், இந்த டயத்துல எதுக்கு தேவையில்லாம கமெண்ட்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டிகிட்டு இருக்காங்க. அவர் ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி வந்து கலாய்ச்சது கிடையாது, இவங்க இப்படிதான் அப்படின்ற மாதிரி அவரே ஒரு அசம்ஷன்ல நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஒன்று ரெண்டு இருந்தா பரவாயில்ல, ஏகப்பட்டது அவர் இப்படிதான் பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் நம்ம தள்ளி விட்டு போகணும் அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இணையவாசிகளெல்லாம் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன் வந்து அந்த ரோல் தப்பான பொசிஷன் நீங்க வந்து இறக்குறீங்க, தேர்ட் பொசிஷன் வந்து தப்பானது, அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ருத்ராஜ் கெய்க்வாடே இல்லாட்டி ஸ்ரேயஸ் ஐயரையோ நீங்கள் எடுத்திருக்கலாம். இல்லை கருண் நாயரை கூட பார்த்தீங்கன்னா முன்னாடி இறக்க வச்சிருந்திருக்கலாம். அவர் பார்த்தீங்கன்னா அந்த பால் அவர் ஆடி இருக்கவே கூடாது, அதில் ஆடி வந்து அவுட் ஆகுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ருத்ராஜுக்கும் ஸ்ரேயஸ் ஐயருக்கும் ரொம்ப சப்போர்ட்டுகள் இப்போ அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் ஒரு ரெண்டு விதமாக இதை பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் சாய் சுதர்சனுக்கு இன்னும் வயசும் இருக்குது, சூப்பராக ஆடுறாரு, ஐபிஎல்ல செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு, அதெல்லாம் நம்ம ஓகே தான். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலாந்தில் போகிறோம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரோட போயிருந்தோம் அப்படின்னா இன்னுமே கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி யங்ஸ்டர்ஸ் நிறையா இருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் ரொம்ப கம்மியாகவே இருக்காங்க. அப்படி இருக்க நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இருந்தாலுமே இன்னும் ஒரு டெப்த்தாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி நீங்கள் அந்த இடத்துல கருண் நாயரை கூட இறக்கலாம், இல்லாட்டி வேற யாரை கூட இது பண்ணி ஒரு டீமில் வச்சிருந்துட்டு எல்லாம் பாருங்க இப்படியெல்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டூர் போகும்போது நல்ல அனுபவங்கள்லாம் அவர் இருக்கும். அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த இதில் வந்து அவரை பயன்படுத்தலை. எடுத்தோன்னே ஐபிஎல்ல எழுநூற்றம்பது ரன் நீ வா மாப்பிள்ளை இறங்குன்னு சொல்லிட்டு எடுத்த எடுப்பில் வந்து இறக்கி விட்டாங்கன்னா இந்த மாதிரி டெபியூவில் இந்த மாதிரி ஆகும் அப்படின்றது என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாமல் இதை ரெண்டு விஷயம் நான் பார்க்கணும்னு சொன்னேன்ல, இந்த மாதிரி எடுத்தெடுப்புல வாய்ப்பை கொடுத்து சோக் ஆகிட்டே இருப்பாங்க. அப்படியே அவங்கள வந்து புறந்தள்ளி அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்கள வெளியில தெரியுது. எடுத்தோன்னே இதை யாராலையும் வந்து பர்ஃபார்ம் பண்ணவே முடியாது, போக போக தான் பண்ண முடியும். அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம், சாய் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் டிஎஸ்கே இந்த வந்து மேஜர் கிரிக்கெட் லீக் வந்து சூப்பராகவே போயிட்டு இருக்கு. அதுலேருந்து யாரை வந்து நம்ம சிஎஸ்கே டீமுக்கு எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட்டு வந்து சூப்பராகவே போயிட்டு இருக்கு, அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன். சாய் சுதர்சன் ஓகே தானா, இல்லாட்டி அந்த பொசிஷன் வந்து வேற யாராச்சும் இறக்கணுமா? அதை பற்றி எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.